இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவுக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. செம்மணி, முல்லைத்தீவு மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாடுகளுக்காக நீதி கோரும் அகிம்சை வழி கவனஈர்ப்பு போராட்டம் எனும் துணைப்பொருளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ராஸ்மாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் இணைந்திருந்தனர்.
ஒரு இளைஞர் ஒருவர் அவர் ஒரு சடலமாக முத்தையங்கட்டு குளத்திலே இருந்து சடலமாக மீட்கெடுக்கப்பட்டார். அவருடைய அவருடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தது நாங்கள் அறிந்த வகையிலே இராணுவத்தினுடைய கடுமையான தாக்குதலால் தான் அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது என்று நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடக்கு கிழக்கிலே இருந்து இராணுவம் வெளியேற வேண்டும், இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையில் முன்வைக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டங்களிலும் மக்களுக்கு சொந்தமான காணிகள், பொதுமக்களுடைய பாவனைக்கு தேவையான காணிகள், பொது சந்தைகள், பாடசாலைகள், இப்படி பொதுமக்களுக்கு தேவையான காணிகள் பல காணிகள் இன்றும் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. உடனடியாக வடக்கு கிழக்கிலே இருக்கிற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும்.
இதனிடையே மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் முல்லைத்தீவு இளைஞரின் மரணம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து வெளியிட்டார்.
මුලතිව් ප්‍රදේශයේ සිද්ධ වෙච්ච
முல்லைத்தீவு இளைஞரின் மரணம் தொடர்பில் நாம் விசாரணைகள் முன்னெடுத்துள்ளோம். இராணுவ முகாமுக்கு சென்றமை தொடர்பில் மூன்று இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அங்கு தகடுகள் எடுத்து சென்றுள்ளதாக எமக்கு அறிய கிடைத்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நியாயமான முறையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒක පිළිබඳ අපි විමර්ශනයක් කරා.
தராதரம் பார்க்காமல் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
ඒ ඇතුළු වීම වගකීමක් බව මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள பாதுகாப்பு படையினரின் முகாம்களை அகற்றுவது தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்தார்.
ඕ පොලිසිය අනවශ්‍ය විදියට ස්ථානගත කරමින් තියාගන්න කිසිදු අවස්ථාවක් නැහැ.
போலீசார் இராணுவத்தினரை நாம் தேவையற்ற விதத்தில் முகாம்கள் அமைத்து நிலைநிறுத்துவதற்கு எமக்கு எந்தவித தேவையும் இல்லை.
ගරු ජනාධිපතිතුමා උපදෙස් දුන්නේ ආරක්ෂක ඇමතිවරයා හැටියට ආරක්ෂාවට සහිත නැත්නම්
பாதுகாப்புக்கு முக்கியமான இடங்கள் தவிர்ந்த ஏனைய மக்களின் காணிகளை விடுவிக்குமாறு ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் கூறியுள்ளார்.
උපාය මාර්ගිකව වැදගත් ස්ථානවල හැර අනික් අතිරේකව තියෙන ස්ථාන අපි ඉඩම් නිදහස් කිරීම ආරම්භයේ ඉඳලම කරා.
பொதுமக்களின் இடங்களில் முகாம்கள் அமைக்கப்படுமாயின் அதனை மக்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளோம்.
අපි කඳවුරු ඉවත් කිරීමක් හෝ පොලිස් ස්ථාන ඉවත් කිරීමක් සිදු කෙරෙන්නේ නැහැ.
அரசாங்கம் என்ற ரீதியில் தேவையற்ற விதத்தில் முகாம்களை அமைக்கப் போவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம்.
නමුත් ජනතාව සතුව තියෙන ඉඩම් ඒ ස්ථාන ආපහු මුදා හැරීමත් අපේ වගකීම.